பிறப்பும் இறப்பும் கடந்து நித்திய உண்மையை உணரும் ஒரு குருவின் வார்த்தைகள் இங்கு ஒலிக்கின்றன. தியானத்தின் நிசப்தத்திலிருந்து உதித்த ஞானத்தின் நிமிடங்கள். இது சிவயோகி ஐயாவின் ஆன்மீக ஒளிக்கதிர். உங்களுக்காக.
வணக்கம். நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட அந்த யூடியூப் வீடியோ தலை விதி டெஸ்டினி, அத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, விதி, கர்மா, வாழ்க்கை முன்னாடியே தீர்மானிச்சிட்டாங்களான்னு நிறைய பெரிய கேள்விகள் இருக்கு இதுல.
கரெக்ட். சரி, அந்த வீடியோவோட மைய கருத்து என்னவா இருக்கு? அவங்க எதை ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க?
ம் முக்கியமா வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கிற பல விஷயங்கள், நம்ம பாதை, இது எல்லாமே விதி அப்படிங்கிற ஒண்ணுதான் பெரும்பாலும் முடிவு பண்ணுதுன்னு அவங்க சொல்றாங்க.
ஓ, அப்போ எல்லாம் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண மாதிரி, அந்த பிரம்மாவே எழுதிட்டார்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஐடியாவா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா அவங்க அத சும்மா விதி மட்டும்னு சொல்லல. இங்கதான் அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவங்க வந்து இந்த விதிய நம்ம கர்மா அல்லது வினை பயனோட ரொம்ப நெருக்கமா இணைக்கிறாங்க.
கர்மா, ஓகே.
ஓ கெட்டதோ அதோட விளைவுகள் தான் இப்ப நம்ம அனுபவிக்கிற இன்பம் துன்பம் எல்லாமே அப்படிங்கிறாங்க.
ஓ, அப்படியா? அப்போ நம்ம செயல்கள் தான் நம்ம விதியை உருவாக்குதா? இது கொஞ்சம் ம், முரணா இல்லையா? விதி முன்னாடியே இருக்குன்னா நம்ம செயல் எப்படி அதை உருவாக்கும்?
அது ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான். வீடியோவோட பார்வை எப்படின்னா, நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. அந்த வினைகளெல்லாம் சேர்ந்து தான் ஒரு பெரிய கணக்கா நம்ம விதியா மாறுது.
அப்போ பிறப்பு இறப்பு மாதிரி விஷயங்கள் கூட?
ஆமா, அதெல்லாம் கூட இந்த கர்மா கணக்குல முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்கள்னா உங்க பார்வை இருக்கு. நம்ம சந்திக்கிற மனிதர்கள், அனுபவங்கள் எல்லாமே.
கொஞ்சம் நம்புறது கஷ்டமா தான் இருக்கு. ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் படி நடக்கிற மாதிரி.
உண்மைதான். வீடியோல சில உதாரணங்கள் சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் ஒரு பெரிய கட்டமைப்பா தெரியுது. எல்லாமே அந்த விதி கர்மா கணக்குப்படி தான் நடக்குது, தற்செயலா எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க.
சரி, அப்ப அந்த முக்கியமான கேள்விக்கு வரும். அந்த பழைய கேள்வி, விதியை மதியால் வெல்ல முடியுமா?
ம்.
அதுக்கு இந்த வீடியோ என்ன பதில் சொல்லுது? முடியும்னு சொல்லுதா?
பெரும்பாலும் முடியாதுங்கிற தொனி தான் அதுல தெரியுது.
அப்படியா?
ஆமா, நம்ம முயற்சி பண்ணலாம், நம்ம புத்திய உபயோகிக்கலாம். ஆனா அந்த விதியோட சக்திக்கு முன்னாடி இதெல்லாம் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லனா நடக்கவே நடக்காதுன்னு கொஞ்சம் அழுத்தி சொல்ற மாதிரி இருக்கு.
அப்போ நம்ம சும்மா வாழ்க்கையோட ஓட்டத்துல போற பயணிகள் மாதிரி தானே?
அவங்க கருத்துப்படி ஆமா, அந்த ஓட்டத்தை நம்மளால பெருசா மாத்த முடியாதுன்னு சொல்றாங்க.
சரி, அப்போ மொத்தத்துல இந்த வீடியோவோட சாரம் என்ன? நம்ம வாழ்க்கை ஏற்கனவே வரையப்பட்ட ஒரு கோடு மாதிரி, அதுக்கு காரணம் நம்ம கர்மா, அந்த கர்மாவால வந்த விதி. இதுதானா?
ஆமா, கரெக்ட். இது வந்து சிலருக்கு மட்டும் இல்ல, எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு விதி, ஒரு நியதின்னு அவங்க ரொம்ப ஆணித்தரமா நம்புறாங்க.
ம் இது ஒரு ரொம்ப வலுவான, ஒரு விதத்துல பார்த்தா கொஞ்சம் தீவிரமான பார்வை தான். நம்ம கையில கட்டுப்பாடு இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. சுருக்கமா சொன்னா அவங்க பார்வையில விதிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல், நம்ம கர்மாவோட பின்னி பணைஞ்சது, அதை நம்மளால மாத்தவே முடியாதுங்கிறது தான் அவங்களோட வாதம்.
இது ஒரு கருத்து.
ஆமா, இது வந்து வாழ்க்கைய புரிஞ்சுக்கிற பல தத்துவ பார்வைகள்ல இதுவும் ஒண்ணு. இத நாம அப்படியே ஏத்துக்கணுமா இல்லையாங்கிறது வேற விஷயம்.
உண்மைதான்.
ஆனா இது ஒரு முக்கியமான கேள்வி நம்ம முன்னாடி வைக்குது இல்லையா?
என்ன கேள்வின்னு நினைக்கிறீங்க?
நம்ம வாழ்க்கைய நிஜமாவே நாம தான் கட்டுப்படுத்துறோமா, இல்ல இது எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டை மீறி வேற ஏதோ ஒரு சக்தியால ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டதா?
ஆமா, முக்கியமான கேள்விதான். இதை கேட்ட பிறகு நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில விதியோட பங்கு என்ன? நம்ம செயல்களால, புத்தியால, முயற்சியால ஓரளவுக்கு அதை மாத்தலாம்னு நம்புறீங்களா? இல்ல எல்லாம் ஏற்கனவே எழுதி வச்சபடிதான் நடக்குதுன்னு தோணுதா?
இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, சிந்தித்து பாருங்க. மீண்டும் வேறொரு அலசலோடு சந்திப்போம்.
தெய்வீக உணர்வில் கலந்து ஒவ்வொரு நொடியும் உங்கள் உள்ளத்தை தூண்டும் இந்த பேச்சுகள் தொடரும். சப்ஸ்கிரைப் செய்யவும் பகிரவும். நீங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இந்த ஒளியில் நனைவார்கள்.